இலங்கையில் சிங்கள பௌத்தர்களை பொறுத்தவரையில் கவுண்டர் ரெவல்யூஷன் ரெவல்யூஷனைஸ், எதிர்ப்புரட்சி புரட்சிகர வளர்ச்சி அடைந்திருக்கிறது. இந்த சொல்லி அப்படியே வச்சிருங்க, எதிர்ப்புரட்சி புரட்சிகர வளர்ச்சி அடைந்திருக்கிறது, தீமை பாரிய வளர்ச்சி அடைந்திருக்கிறது. அப்படித்தான் சொல்ல போறோம். எழுபத்தி ஒன்பதாம் ஆண்டு பயங்கரவாத தடை சட்டம் கொண்டு வரப்பட்ட போது இலங்கையில் தலைமை தளபதியாக இருந்தவர் ஒரு பிரிகேடியர். யாழ்ப்பாணத்துக்கு படை அனுப்பப்பட்ட போது வீரதுங்காவை படை அனுப்பப்பட்ட பொழுது இலங்கை தளபதியாக இருந்தவர் ஒரு வீரதுங்கா தான். யாழ்ப்பாணத்தில் படையெடுப்பு முடிந்து அவர் திரும்பி போனதும் அவர் தளபதியாக நியமிக்கப்படுகிறார். ஒரு பிரிகேடியர் தான் தளபதி என்றால் ஒரு பிரிகேடுக்கு ஆகக்கூடியது பத்தாயிரம் பேர். நடைமுறையில் ஒரு பிரிகேடுக்கு எட்டாயிரம் பேர் தான் கொடுத்தார்கள். சரி, பத்தாயிரம் என்று விட்டுக் கொள்வோமே. சரி, இப்படி எழுபத்தி ஒன்பதாம் ஆண்டு இருந்த என்கின்ற இராணுவத்தினுடைய அதிகூடிய தொகையில் எட்டாயிரத்துக்கும் பத்தாயிரத்துக்கும் இடையிலே. இப்போது இலங்கை இராணுவத்தினுடைய தொகை மூன்று லட்சத்து நாற்பத்தி ஆறாயிரம். இங்கே ஒரு ஒடுக்குமுறை, ஒரு கவுண்டர் ரெவல்யூஷன் ரெவல்யூஷன் ஆகி ஒரு பாரிய வளர்ச்சி அடைந்தது. பத்தாயிரத்தில் இருந்த இராணுவம் இப்பொழுதும் மூன்று லட்சத்து நாற்பத்தி ஆறாயிரமாக மாறியிருக்கிறது. அதே வேளையில் இன்னொன்றை பாருங்கள். லலித் எதுலத் முதலி எண்பத்தி நாலாம் ஆண்டின் பிற்பகுதியில் ஒரு வசனம் சொன்னார். லலித் எதுலத் முதலி எண்பத்தி மூணாம் ஆண்டு தேசிய பந்தோபஸ்து அல்ல தேசிய பாதுகாப்பு அமைச்சராக பதவியேற்கும் பொழுது இலங்கையின் இராணுவத்தின் தொகை பன்னிரெண்டாயிரம். இப்பொழுது எண்பத்தி நான்காம் ஆண்டு லலித் எதுலத் முதலி இறுதி வாக்கை சொல்லும் பொழுது இலங்கையில் அவர் பதவியேற்ற பின்பு டபுள் ஆகிவிட்டது. அவர்கள் இருபத்தி நான்காயிரம் பேர் இருக்கிறார்கள் அந்த இராணுவத்தில் என்றும். ஆனால் பயங்கரவாதிகள் தரப்பில், அவருடைய வார்த்தையில் பயங்கரவாதிகள் தரப்பில் பல்வேறு இயக்கங்களையும் சேர்த்து இருபத்தைந்தாயிரம் பயிற்றப்பட்ட போராளிகள் இருக்கிறார். பயங்கரவாதிகள் தான் சொன்னார், பயங்கரவாதிகள் இருக்கிறார்கள். எனவே இலங்கை இராணுவத்தை விடவும் அவர்களுடைய தொகை அதிகம் என்று சொன்னார். இப்போது பாருங்கள், தமிழர்கள் பக்கம் படை இல்லை, பட்டாளம் இல்லை, கோட்டை இல்லை, கொத்தளம் இல்லை, ஒரு குண்டூசி கூட கையில் இல்லை. ஆனால் எழுபத்தி ஒன்பதாம் ஆண்டு பத்தாயிரத்துக்கு உட்பட்ட இராணுவத்தை கொண்ட சிங்கள தரப்பில் இப்பொழுது நாற்பத்தி மூன்று லட்சத்தி நாற்பத்தி ஆறாயிரம் படை உண்டு. இப்போது உங்களுக்கு கணக்கு மிக இலக்குவானது. இந்த படையினால் தான் இனப்படுகொலையை செய்ய முடிந்தது.